நீங்க வாங்குற ஐநூறு கோடி அறுநூறு கோடி உச்சம்னு சொல்றீங்க இல்லையா, அந்த பணம் எங்கிருந்து வருது?
யார்கிட்ட இருந்து எடுக்கிறீங்க? அப்போ மற்றவங்க எடுக்கலையா? ரஜினி பண்ணலையா? கமல் பண்ணலையா? அஜித் பண்ணலையானா பண்ணுவாங்க, பண்றாங்க.
அதே நீங்களும் பண்றீங்க.
நீங்க ஊழல் எதிர்ப்புன்னு பேசும்போது தான் உங்களை நோக்கி விரல் நீளும். எதை வச்சு நாங்கள் நீங்கள் ஒடுக்கப்பட்ட மக்கள் பக்கத்தில் ரெண்டு மேடையில் பேசிட்டீங்கன்னா இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கிறதா? இயல்பாக என்ன பண்ணணும்? நீங்கள் செயலில் அதை காமிச்சிருந்தீங்கன்னா நம்புவாங்க. நீங்களும் அரசியல்வாதிகளாக அதே எலைட் அரசியல் தானே பண்ணுறீங்க. ஒரு பிரச்சனை வருது, அதுலேருந்து அஞ்சு பேரை கூப்பிட்டு அங்கே வச்சு பார்க்குறீங்க, பனையூரில் வச்சு. உலகத்தில் எந்த தலைவனும் அப்படி பண்ண மாட்டான். தோல்வினா என்னன்னு தெரிஞ்சால் அதில் உங்கள் ஸ்டஃப்னஸை காமிக்கணும். யார் முதல்வர் அவர்களே, சிஎம் அவர்களே, அங்கிள் பேசினவர் கரூர் வந்தோன்னு எப்படி ஓடினாரு? கமல்ஹாசன் டார்ச்சி சின்னத்தை வச்சுக்கிட்டு பத்து சீட்டு கேட்குறாரு, கொடுத்துருவீங்களா? அப்போ கமல்ஹாசன் வருத்தம் வராதா?
பதினஞ்சு பதினஞ்சு சார்
ஆ, ஏதோ ஒன்று டபுள் டிஜிட்டு வராதா? தவெக ஒரு பெரிய கட்சின்னு சொல்லிட்டு அங்கே போறாரு. அங்கே எப்படி மதிப்பிழந்து இருக்காருன்றது அவருக்கு தான் தெரியும். vijay நேற்று தான் ஈரோடுக்கு அப்புறம் நேற்று தான் பார்த்துருக்காரு விஜயை. இதுதான் ஒரு நிலைமை, அன்னைதான் ஒரு நிலைமை.
நேர்ல பார்த்தது. ஆஹ்
நாளைக்கு ஐயா ராமதாஸ் வராருன்னா அதுக்கு வேற ஏதாவது ஒரு பதில் சொல்லிட்டு அனுசரிச்சும் போகலாம். அதனால எதையுமே இப்போ அவர் சொல்றதை வச்சு முடிவு பண்ணாதீங்க. இந்த உற்சவத்துக்கு மட்டும் வெளியே வருமே சாமி, மற்ற நேரம்லாம் கருவறையில் இருக்கும். அந்த மாதிரில இருக்கீங்க. உங்களை கொண்டு போய் MGR கூட எப்படி இது பண்ண முடியும்?
நீங்க வாங்குற ஐநூறு கோடி அறுநூறு கோடி உச்சம்னு சொல்றீங்க இல்லையா, அந்த பணம் எங்கிருந்து வருது?
யார்கிட்ட இருந்து எடுக்கிறீங்க? அப்போ மற்றவங்க எடுக்கலையா? ரஜினி பண்ணலையா? கமல் பண்ணலையா? அஜித் பண்ணலையானா பண்ணுவாங்க, பண்றாங்க.
அதே நீங்களும் பண்றீங்க.
நீங்க ஊழல் எதிர்ப்புன்னு பேசும்போது தான் உங்களை நோக்கி விரல் நீளும். வாழ்க்கையில் முதல் முறையாக பரீட்சை எழுத போகிறார் ஸ்டாலின். ஏன்னா இதுவரை அவர் பத்து தோல்வி பழனிசாமி நிற்கிறாருல்ல, அதுதான் ஸ்டஃப்பு.
அப்துல் முத்தலீப் இருக்கிறார், பேசலாம் சார். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ என்னன்னா, ஊழல் நிறைந்த கட்சி, இன்னும் சொல்ல போனால் அதிகமாக கொள்ளையடித்த கட்சின்னு சொல்லி திமுக அதிமுக பேர் சொல்லல, ரெண்டு பேர்த்து மேலையும் வச்சுட்டு இதை நான் செய்ய மாட்டேன், நான் வந்தா ஊழல் பண்ண மாட்டேன், எனக்கு அதற்கான தேவை இல்லை அப்படின்றது ஒரு கவர்ச்சியான வாசகமா இருக்குல்ல.
அதை வந்து ரசிகர்கள் நம்பலாம். நான் கேட்குறேன், நீங்கள் திரைப்பட நடிகர், ஆயிரம் கோடி ரூபா பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்கிறீங்க. ரெண்டு விஷயத்தில் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன் கேள்வி. ஒன்று, என்னுடைய உச்சத்தை விட்டுட்டு வரேன்றீங்க. அதில் யதார்த்தம் என்னென்னா, உங்களை வச்சு படம் எடுக்கிற அளவு நீங்கள் பட நிறுவனங்கள் இல்லை. எடுத்த படங்களும் நூறு கோடி இரநூறு கோடின்னு நஷ்டத்தை சந்திச்சதுன்னா சத்தியமாக கிட்ட வரமாட்டோம். சமீபத்திய உங்களுடைய படங்கள் பெரிய லாபம்லாம் கிடையாது. கையை கடிக்காமல் போயிருக்கலாம், ஏதாவது நடந்திருக்கலாம். ஆனால் பெரிய லாபம் வருவதற்காக தயாரிப்பாளர்கள் ப்ளஸ் உங்கள் கட்சியினர், ருசி ஆனந்த் தான் அதுக்கு தலைவர் உட்பட ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ அப்படின்னு ஒரு இதை எல்லா எல்லா நடிகர்களையும் சொல்கிறேன். அதில் நான் இவர் இவர் உச்ச நடிகர்னால இவர் சொல்கிறேன். அந்த டிக்கெட்டுகள் விலை அரசு விலையை விட பல மடங்கு, ஐந்து மடங்கு பத்து மடங்கு கூடுதலாக வச்சு விற்பனை செய்து லாபம் சம்பாதிக்கிறாங்க. மொதல் ரெண்டு நாள் ஸ்பெஷல் ஷோ அதுன்னு.
இது யாருக்கு போகுது அப்படின்னு பார்த்தா, நான் விசாரித்த வரையில் சம்பந்தப்பட்ட தயாரிப்புகாரர்கள் ப்ளஸ்ஸு அதில் ஒரு பங்கு ஷேரு இவருக்கு மற்ற எல்லாருக்கும் வருது. இல்லைன்னா எனக்கு இவ்வளோ கொடுத்துட்டீங்களா, நீங்கள் சம்பாரிச்சிக்கோங்க, நீங்கள் எப்படியாவது லாபம் அடைஞ்சிக்கோங்க, அது நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன் அப்படின்ற போக்கு. அப்போ இந்த எண்ணம் வந்து ஊழலா இல்லையா? யார் பாக்கெட்லேருந்து எடுக்கிறீங்க,
நீங்க வாங்குற ஐநூறு கோடி அறுநூறு கோடி உச்சம்னு சொல்றீங்க இல்லையா, அந்த பணம் எங்கிருந்து வருது?
யார்கிட்ட இருந்து எடுக்கிறீங்க? அப்போ மற்றவங்க எடுக்கலையா? ரஜினி பண்ணலையா? கமல் பண்ணலையா? அஜித் பண்ணலையானா பண்ணுவாங்க, பண்றாங்க.
அதே நீங்களும் பண்றீங்க.
நீங்க ஊழல் எதிர்ப்புன்னு பேசும்போது தான் உங்களை நோக்கி விரல் நீளும்.
ம்
குறைந்தபட்சம் என்னுடைய இது நான் நேர்மையா இருக்க விரும்புறேன். என் பட டிக்கெட்டை ஒரு ரூபா கூட யாரும் கூட வச்சு விற்கக்கூடாது. தியேட்டர் அதிபர்களுக்கும் சொல்றேன், எல்லாருக்கும் சொல்றேன். அப்படி புகார் வந்தால் நான் கடுமையாக நடவடிக்கை எடுப்பேன். சொல்ல முடியுமா உங்களால? அந்த பணம் என்ன பணம்?
நீங்க ஐநூறு அறுநூறு கோடி வாங்கினா அப்புறம் எப்படி ஆப்வியஸ்லி அந்த பொருளுடைய காஸ்ட் ஜாஸ்தி தான் ஆகும்.
லாபத்தில் ஃபிஃப்டி பர்சன்ட்னு வரும் தெரியுமா?
ம்
ஷேர் இப்போல்லாம் மாறுறாங்க, அந்த மாதிரி போங்க. ஏன் உங்களால் பண்ண முடியல? அப்போ அந்த ஒரு படம் டிக்கெட்டு இது எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம் என்ன சொல்கிறாங்க? சார் அறுநூறு கோடி ரூபா செலவாகுது சார், அப்போ இப்படி போட்டு தான் நாங்கள் எடுக்க முடியும் அப்படின்னா உங்கள் திமிருக்கு உங்கள் திமிருக்கு உங்கள் தப்புக்கு நீங்கள் நிர்ணயிச்சிட்ட விலைக்கு மக்கள் தலையில தூக்கி போடுறீங்க அந்த நஷ்டத்தை.
ம் மொதல் ஒரு வாரத்துக்குள்ள ஒன்னா தான் உண்டு.
நீ சம்பாதிக்கிற காசை என்கிட்ட கொடுன்றீங்க.
அவங்க சொல்றாங்களே சார், நான் என்ன பார்க்க வர சொன்னேன்னா உன்னை பிடிச்சி இழுத்தனா கம்பல் பண்ணனா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க.
அதுதான் இவருடைய மூலதனமே. இந்த திமிருத்தனம் இருக்குல்ல, எல்லாருக்குமே ஏதாவது ஒரு பொழுதுபோக்கு இருக்கும், தங்களுக்கு பிடிச்சவன் இருக்கும். இப்போ நம்ம வெளியிலேருந்து பார்க்குறோம், ரசிகனா பல ஆண்டுகள் பழகிட்டவன் நீங்கள் என்ன சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டான். அவன்கிட்ட போய் நாங்கள் வர சொன்னோம்னா அவன் என்ன பண்ணுவான்? அவன் வேற மோகத்தில் இருப்பான்.
சரி, இந்த இடம் தான் சார் ரொம்ப ரொம்பவுமே நம்ம உற்று நோக்க வேண்டிய விஷயமா இருக்கு. அஜித்குமார் சொல்றாரு, என்னுடைய ரசிகர்களை நான் எந்த விதத்திலும் என்னுடைய நலனுக்காக லாபத்துக்காக பயன்படுத்திக்க மாட்டேன். என் பையனை போஸ்ட் ஓட்டவோ என் பையனை என்ன போல பண்ணவோ நான் செய்வேனா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஜென்டிலான ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். இப்ப vijay அந்த தான் பிரேக் பண்றாரா? அந்த ரசிகர்களை வாக்காளர்களா இருந்தாங்க அப்படின்னா தனக்காக வாக்கு செலுத்துங்கன்ற அந்த ஒரு விஷயத்துக்காக சுய லாபத்துக்காக எடுத்துக்கிறாரா?
உங்களுக்காக நீ நீங்கள் நான் முதல்ல சொன்னேன்ல, நான் ஒரு உச்சத்தை விட்டு வருகிறேன் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, ஆயிரம் கோடி ரூபாய் பிஸ்னஸ் நான் விட்டு வரேன்பா. ஏன் உங்களை எது வரவழைக்கிறது? இந்த மக்கள் அழுத்தம், அந்த மக்கள் மேலே அழுத்தம் இருக்குன்னு சொல்றாருல, அந்த அழுத்தம் இருக்குது. இந்த மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க, இந்த அரசுகளால் ஊழலால் இந்த மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்கள ப இது பண்ணாத வரணும். எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க? என்னங்க எப்படி கேட்குறீங்க? அவரு என்ன இதுவா அரசியல் அறியாதவரா? பாருங்க தூய்மை பணியாளர் போராடுறாங்க, பாருங்க செவிலியர்கள், பாருங்க இது, பாருங்க விலைவாசி உயர்வு, பாருங்க கரண்ட் பில் உயர்வு, பாருங்க இது, பாருங்க அது, இதெல்லாம் பார்க்கும்பொழுது ஏதாவது நம்ம நம்மளுக்கு வாழ வச்ச மக்கள் நம்ம ஏதாவது பண்ணணும்னு அவர் வராரு அப்படின்னு அவர்கள் சொல்லலாம்.
அந்த மாதிரி சொல்ல முடியல.
அப்படி இதெல்லாம் பார்த்துட்டு இந்த மக்களுக்கு சேவை செய்ய வர்றவருக்கு சமூக கோபம் இருக்குல்ல, கடுமையா இருக்கும்.
நிச்சயமா சார், மனித இயல்பு அது.
அது தினம் தினம் வெடிக்கும். இன்னொன்னு, இதெல்லாம் புரிஞ்சிட்ட ஆளுக்கு பத்திரிகையாளர்களை சந்திக்கிறது ஒரு மேட்டரே கிடையாது.
ஃபார் எக்ஸாம்பிள்னா விஜயகாந்த் சார் சொல்லலாம்.
கரெக்டா?
அடி நகர்த்துவாப்புல, பிரச்சனையை கரெக்டா பேசுவாப்புல. அப்போ தமிழை வச்சு எப்படி ஏமாத்துனாங்கன்னு உட்பட அவர் அடிச்சிருப்பார் போட்டு. ஆனால் தலைவர்களே தனிப்பட்ட முறையில் மதிப்பார்.
ஆ
அடினா அடி, மதிப்புனா மதிக்கிறதுங்க. அப்ப அந்த தெளிவு, அந்த அரசியல் தெளிவு உங்கள்கிட்ட இருந்திருந்தால் நீங்க சொல்றதை நான் நம்பலாம். இல்லை நீங்க சொல்றதை நான் நம்புறேன்னா அந்த அரசியல் தெளிவு உங்கள்கிட்ட இருக்கணும்.
ம்
நீங்க அப்ப என்ன பண்ணணும்? இறங்கி தினம் தினம் வர்ற பிரச்சனையில இறங்கி போராடணும், பண்ணணும். இன்னொன்று என்ன பண்றீங்க நீங்க? ரொம்ப சிம்பிள், ஒடுக்கப்பட்ட மக்கள் அது இதுன்னு இன்னைக்கு கூட ஆதவ அர்ஜுனா பெருசா ஒரு பதிவு போட்டிருக்காரு. அவர்கிட்ட என்ன பிரச்சனை? எனக்கு என்னன்னு பேசிக்கிறது, அப்புறம் பல்ட்டி அடிக்கிறது. அப்போ ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தான் நான் இருக்கிறேன்றது நீங்க எல்லாருக்கும் தெரியுன்றார். அது எப்படி தெரியும்? எதை வச்சு நாங்க நீங்க ஒடுக்கப்பட்ட மக்கள் பக்கத்துல ரெண்டு மேடையில பேசிட்டீங்கன்னா இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கிறதா? இயல்பாக என்ன பண்ணணும்? நீங்க செயல்ல அதை காமிச்சிருந்தீங்கன்னா நம்புவாங்க. நீங்களும் அரசியல்வாதிகளாக அதே எலைட் அரசியல் தானே பண்றீங்க. ஒரு பிரச்சனை வருது, அதுல இருந்து அஞ்சு பேரை கூப்பிட்டு அங்க வச்சு பாக்குறீங்க, பனையூர்ல வச்சு. உலகத்துல எந்த தலைவனும் அப்படி பண்ண மாட்டான். சரி பார்த்துட்டீங்க, நீங்க வச்சா வந்தா ஸ்தம்பிச்சிடும் அதுன்னு. நீங்க அஜித் வீட்டு அஜித் குமார் வீட்டுக்கு போனா ஸ்தம்பிக்காது, அங்க தூத்துக்குடிக்கு போனா ஸ்தம்பிக்காது, தூய்மை பணியாளர்கள்ட்ட வந்தா மட்டும் ஸ்தம்பிச்சிடும். சரி ரைட்டு, வர வச்சிட்டீங்க. அதற்கு பிறகு நீங்க என்ன ஃபாலோ பண்ணீங்க? அதற்கு பிறகு நூத்தி நாற்பத்தி ஏழு நாட்கள் அவங்க போராடி இருக்காங்க. சேருலையும் சகதிலையும் ரோட்லையும் மழையிலையும் வெயில்லையும் பஸ் ஸ்டாண்ட்லையும் தெருவோரமாகவும் போலீஸுடைய அடக்குமுறைக்கும் போராடிருக்காங்க. ஒருத்தர் அந்த வேலை இல்லாத இது வறுமை எல்லாத்துக்கும் தற்கொலை பண்ணிட்டார். ரவிக்குமார்னு ஒருத்தர். ஒரு அறிக்கை வந்துச்சு அவங்கள்ட்ட இருந்து. அதுதானே ஆதங்கம், கோபம். கொடுங்கோல் அரசு என்ன பண்றீங்க? அவங்க என்ன கேட்டாங்க அவங்கள்ட்ட? இந்த மாதிரிலாம் நடக்கிறது, இந்த அநியாயம் நடக்குது, அது ஏதாவது பேசுனீங்களா? அப்படி நீங்க பேசுறதுக்கு முன்னாடி உங்க ஆள் அங்கே அனுப்பிச்சிருக்கணும். ஒரு மாலையோட போய் பாருப்பா ஒரு ரெண்டு லட்ச ரூபா வச்சிங்க, உங்களுக்கு அது சாதாரண தொகை, அந்த குடும்பத்துக்கு பெரிய தொகை.
தவெக சார்பாக.
இந்த மாதிரிலாம் இருந்தால் நம்ம பேசவே முடியாதுங்க. ஆனால் எப்போ ஒரு தடவை மத்தியானம் ரெண்டு மணி மூணு மணிக்கு மேலே ஒரு சின்னதாக ஒரு அறிக்கை, அதிலும் நேரடியாக யாரையும் பகச்சிக்காம ஏதோ எங்கேயோன்ற மாதிரி ஒரு இது, கமல்ஹாசனை தேவலைன்ற மாதிரி அரசியல். இதைத்தான் நான் சொல்றேன். இவரு நேற்று அறிவிச்சிட்டாரு, இன்னும் காலம் போல ரெண்டு மாசம் இருக்கு, இனியாவது இறங்கி அடிங்க.
சரி, இப்போ நேற்று நடந்த சம்பவத்தை வச்சு நம்ம இவ்வளவு தூரம் பேசிட்டு இருக்கும்போது இனிமேல் என்டிஏ கூட்டணிக்குள்ள தவெக அப்படிங்கிறது இருக்காது, அதிமுக பாருங்க கொடி பறக்குது அப்படின்னு சொல்லி eps சொன்னது அப்படிங்கிறதெல்லாம் இனிமேல் நடக்காது, தவெக தனித்து தான் போட்டி அப்படின்ற முடிவுக்காக நம்ம வரலாமா?
eps சொன்னது அந்த தொண்டர்கள் விரும்பி வர்றாங்க, அந்த தொண்டர்களுக்கு தெரியும் நமக்காக குரல் கொடுத்தவர் இவரு, நம்ம
நீங்க பேசுற பேச்சு vijayக்கு புரியுதோ இல்லையோ, தவெக தொண்டர்களுக்கு நிச்சயமா ஆமா அப்படின்றது.
தொண்டர்களுக்கு புரியும். இன்னைக்கும் சொல்றேன், தாவே இவர் அந்த சரியான நிலைப்பாடு எடுக்கலன்னு ஒரு அலர்ஜி அந்த மக்கள்கிட்ட வந்துடுச்சுன்னா, ரசிகர்கள்ட்ட வந்துச்சுன்னா திமுகவை தானே வீழ்த்தணும்.
ம்
வீழ்த்துற கட்சி அதிமுக தான். அதனால நாங்கள் ரெட்டையில ஓட்டு போடுறோம்னு போட்டுருவோம், அதுவும் நடக்கும். ஏன்னா அபிமானம் எல்லாம் நீங்க சினிமாவில் வசனம் பேச பயணம் படம் மாதிரி தான். அந்த ஒரு பயணத்திலேயே அந்த ரசிகன் தன்னுடைய தலைவரை நடிகரை பத்தி தெரிஞ்சுக்குவோம். யதார்த்த கலா யதார்த்தம் இருக்குல்ல, எங்களுக்காக நின்னியா நீ, எங்களுக்காக வந்தியா, சினிமா வசனம் பேசிட்டு எப்படியே கதை ஓட்டுவியா அப்படின்ற ஒரு அலர்ஜி வந்துச்சு வச்சுக்கிங்க.
ம்
அப்புறம் நீங்க என்ன டக்கர் அடிச்சாலும் நம்ப மாட்டோம்.
இல்ல, புசியானந்த் தான் சொல்றாரு சார், ரெண்டு மூன்று தொகுதி, மூன்று நான்கு தொகுதிகளில் தான் நிக்க முடியும், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் அவர் தான் நிக்கிறாரு அப்படின்றது பயங்கரமான டேட்டா கொடுத்துருக்காரு.
இதுல ஒரு கேவலமான விஷயம் கேவலமான விஷயம் அவர் ஒரு எம்எல்ஏவா இருந்தார். ரெண்டு தொகுதிக்கு மேல ஒருத்தர் போட்டியிட முடியாதுன்ற அடிப்படை நாலேஜ் கூட இல்லை.
எத்தனை தொகுதி நிக்க முடியும்?
அதான் சொல்றேனே, இவர்கள் அந்த பேச்சு நேற்று மேடை பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா, இதோ வருகிறார் நம் தலைவர், இதோ எழுச்சி நாயகன், இப்படியே சுயபெருமை. அவரு புஸ்ஸி ஆனந்த் என்னைக்குமே ஒரு கட்சியோட பொதுச் செயலாளருங்க. ஒரு நாள் கூட இந்த ஆளுகின்ற அரசை எதிர்த்து ஒரு சின்ன பிரச்சனை கூட பேசுனதே கிடையாது. பேசும்போதெல்லாம் மன்றத்துல பேசுற மாதிரியே நம் தலைவர், நம்ம ஊரு, நம்ம இது மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க, ஒன்றியம் பேரூராட்சி இது மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க, நம்ம தான் நம்ம தான் இதுதான். எல்லாரும் பாருங்களேன், மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க, நம்ம தான். நாற்பது பர்சன்ட் ஒருத்தர் சொல்றாரு, ரெண்டு கோடி ஜனங்க இருக்காங்க, ஒரு ஓட்டுன்னு எடுத்துக்கிட்டா அப்படின்னு. அந்த மீதி ஒரு ஓட்டு தான் ஒரு ரேஷன் அட்டைக்கு இருக்குதா? மீதி ஓட்டுலாம் எங்க போகும்? ரெண்டு கோடி ரெண்டே கால் கோடிக்கு மூணு பேர் நாலு பேர் வச்சுட்டா இன்னைக்கு ஜனத்தொகை ஏழு கோடி நெருங்குது. நம்முடைய வாக்காளர் எண்ணிக்கை அஞ்சு புள்ளி நாலு கோடி, வாக்களிப்பவர்கள் நாலு புள்ளி அஞ்சு கோடி.
ம்
இந்த நாலு புள்ளி அஞ்சு கோடியை பத்தி தான் பேசணும். அதுல உங்க பக்கம் எவ்வளவு பேர் இருக்கிறாங்கன்றது தான் முக்கியம். உங்ககிட்ட இருக்கிற எல்லாருமே வாக்கு வாக்களிக்கிற வயசுக்கு வந்துட்டாங்களான்னா அதுவும் இருக்காது. அப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நீங்க இன்னொன்று எப்படி களமாறுறீங்கன்றதை பொறுத்து தான் மக்களுடைய அபிப்பிராயம் மாறும். ஒரு டிடிவி இணைஞ்ச உடனே தமிழகத்துடைய ஒரு அந்த ஒட்டுமொத்த இதுவே என்டிஏ ஸ்ட்ராங் ஆயிடுச்சுன்ற ஒரு உளவியல் கருத்து உருவாயிடுச்சா இல்லையா? இதுதான், இதெல்லாம் புரிஞ்சுக்கணும் அவங்க.
சார், டிடிவி இணைஞ்சதை பத்தி நம்ம இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூல பார்த்தோம் அப்படின்னா, செங்கோட்டையன் ஏன் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டார் அப்படின்ற காரணத்தை தேடும்போது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஜெயந்தியில போறாரு, அங்க ஒன்னா கார்ல போறாங்க. இதுதான் நீக்கத்துக்கான ஒரு பெரிய இம்பாக்டா இருந்தது. இப்போ அவர் அதிமுக இல்ல நீக்கப்பட்டிருக்காரு, துரோகின்ற பட்டம் தாவேக்கால இருக்கார். ஆனா அவர் புலம்புவதாக வரக்கூடிய தகவல், நான் இதைத்தானே சொன்னேன், ஆஹ் டிடிவியும் அதிமுகவில் இணைக்கணும் தான் சொன்னேன், இன்னைக்கு அவங்க ரெண்டு பேரும் நாங்க பங்காளி சண்டை, இது ஒன்றும் பிரச்சனைன்னு சொன்னோம், இதைத்தானே நான் சொன்னேன், இன்னைக்கு நான் துரோகி ஆயிட்டேன்னு சொல்லி அவர் கேட்கறதுல நியாயம் இருக்கு சார்.
நீங்க விஷயத்த மேலோட்டமா அணுகுறீங்க. செங்கோட்டையன் ஒரு கட்சியுடைய தலைமை பொறுப்புல, மாநில தலைமை பொறுப்புல ஐந்தாறு தலைவர்கள்ட்ட முக்கியமானவர். MGR காலத்திலிருந்து கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலமாக ஒரு கட்சியை வள வழிநடத்தி வந்ததில் அவர் ஒரு ஆள். அவருடைய செயல்களால கடைசி காலத்துல JAYALALITHAவால் ஒதுக்கி வைக்கப்பட்டு ஒன்றும் இல்லாமல் போனவர். அவருக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்து மீண்டும் அவரை அமைச்சராக ஆக்குனது எடப்பாடி பழனிசாமி. டிடிவி தினகரனை நீக்கிய பொழுது அதற்கு துணை நின்று அடுத்த எட்டு ஆண்டுகள் அதே அதிமுகவில் தலைமை பொறுப்பிலும் அமைச்சராகவும் இருந்தவர் செங்கோட்டையன். செங்கோட்டையன் க கட்சியுடைய கட்டுப்பாடு எல்லாம் தெரியும். அப்ப செங்கோட்டையன் வெளியில வந்து கட்சியுடைய விஷயங்களை பேசக்கூடாதுன்னு அவருக்கு நல்லா தெரியும். அப்ப செங்கோட்டையன் திட்டமிட்டு வெளியில வந்து பத்திரிகைகளை பேட்டி கொடுத்தாரு. அதுவே தவறு, முதல் தவறு.
அது ஒரு ப்ரெஷர் தானே சார். நான் விரும்புறத தலைமைக்கு
நீங்க ப்ரெஷர்னா போய் கூவத்துல விழுந்துருவீங்களா சொல்லுங்க? இல்ல ரயில் முன்னாடி விழுந்துருவீங்களா?
எல்லாருக்கும் யாருக்கு பிரச்சனை?
அதிமுக நல்லா இருக்கணும், eps முதலமைச்சர் ஆகணும்,
அன்பு எஸ்பி வேலுமணிக்கு ப்ரெஷர் இல்லையா? க இவர் தங்கமணிக்கு இல்லையா? சி வி சண்முகத்துக்கு இல்லையா? இவர்கள் எல்லாரும் எடப்பாடி கூட சண்டை போட்டது இல்லையா? தங்கமணி போகாமே இருந்தார் தெரியுமா? எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குங்க. ஆனா கட்சி முக்கியம், திமுக வீழ்த்தணும், இதுக்கு நம்ம துணை போயிடக்கூடாது, நம்முடைய செயல் திமுகவுடைய வளர்ச்சிக்கு போயிடக்கூடாதுன்றதுல உறுதியாக. ஏன் நம்ம Annamalai யை பல விஷயங்களை பாராட்டினாலும் ஒரு விஷயத்துல ஏன் அவரை டிஃபர் ஆகிறோம்? ஒரு அகில இந்திய கட்சியுடைய தலைவராக, ஒரு அதிமுக கூட்டணியுடைய தோழமை கட்சியாக அந்த க என்டிஏ கூட்டணி ஜெயிக்கிற வழி தான் அவர் பண்ணணும்.
பேச
அவர் திமுக ஜெயிக்கிறதுக்கான வேலை பண்ணாருன்றது தான் அவர் மேல உள்ள விமர்சனம். அது ஒரு பார்ட்னு வச்சுங்களேன். இப்போ செங்கோட்டையன் என்ன பிரச்சனை இருந்தாலும் கட்சிக்குள்ளே தான் பேசணும். நீங்க என்ன சொன்னீங்க? ப்ரெஷரு. JAYALALITHA இவர் கொடுத்த ப்ரெஷரோட எடப்பாடி கொடுத்துட்டாரு. மாவட்ட செயலாளர், மந்திரி பதவி எல்லாத்தையும் பிடிங்கிட்டு ஓகரம் உட்காச்சு. அன்னைக்கு திமுக போக வேண்டியதானே? அன்னைக்கு கம்முன்னு இருந்தீங்கல்ல. ரெண்டாவது தடவை ரெண்டாயிரத்தி பதினாறு அமைச்சரவையிலையும் உங்களுக்கு அமைச்சரவை சீட்டு கொடுக்கலல்ல, அன்னைக்கு திமுக போயிருக்க வேண்டியதானே?
ம்
ஏன் போல? அப்போ எடப்பாடினா உங்களுக்கு ஆஹ் அப்போ ப்ரெஷர்ன்றது வேறன்றது இல்லைன்றது காரணம் இல்லைன்றது தெரியுதா?
அம்மா மீறி கட்சியில இருந்து போயிட முடியுமா சார்? ம்
எடப்பாடி பழனிசாமியே பிடிக்கல. இன்னொன்று வெளியில இருந்து ஒரு அஜெண்டா, வெளியில இருந்து ஒரு அஜெண்டா, நீங்க பிரச்சனை கொடுங்கன்னு.
ஓ, இங்க இருக்கிற பாயிண்ட் அதுதான்.
இவர் அதை நம்பிக்கிட்டு வெளியே வந்தார். வெளியில வந்து இவர் சொன்ன வார்த்தை யதார்த்தத்துக்கு புறமானது. இவர் ஒற்றுமையை குலைச்சிட்டு வந்துட்டு எல்லாரும் ஒன்னா இருக்கணும்னாரு. இன்னும் நீங்க சொன்னீங்களா, இதை தானே நான் சொன்னேன், டிடிவி எல்லாம் ஒன்னா இருக்கணும்னு சொல்லிட்டு கட்சிக்குள்ள கொண்டு வரணும்னாரு இவரு.
அதிமுகவுல நிக்கணும்.
அதிமுகக்குள்ள டிடிவிஐ, ஓபிஎஸ்ஐ, சசிகலாவை கொண்டு வரணும்னாரு. இது மூணுமே நடக்காத காரியம்ன்றது ஊருக்கே தெரியும். ஓபிஎஸ் ஒன்றும் இவர்களாக நீக்கவில்லை. நான்கு ஆண்டு ஐந்து ஆண்டு காலமாக தொல்லை கொடுத்து வேற வழி இல்லாம பொதுக்குழுல அவர் ரிஜெக்ட் செய்யப்பட்டு பின்னர் நீக்கப்பட்டார்.
ம்
இருக்கிற வரைக்கும் அவ்வளவு தொல்லை கொடுத்தாரு. அது எல்லாத்துக்கும் நடவடிக்கைக்கும் இவர் கூட இருந்தார்.
ம்
டிடிவியை இவரும் கூட இருந்தா வெளியே அமிச்சாங்க. அவர் கட்சி தனி கட்சி தொடங்கிட்டாரு. அவரை கூட்டணிக்குள்ள கொண்டு வரதுக்கே பாஜக படாத பாடுபட்டுச்சு.
ம்
அப்படி இருக்கும்போது இவர் எளிதாக அவரை கட்சிக்குள்ள கொண்டு வரணும், இவரை கட்சிக்குள்ள கொண்டு வரணும். நான் அப்பெல்லாம் அதானே கேட்டிருந்தேன், எப்படிங்க கொண்டு வர முடியும்? இவர் என்னங்க சொல்றாரு? சசிகலாவை எப்படி கட்சிக்குள்ள கொண்டு வர முடியும்?
ம்
நடக்காத ஒண்ண இவர் ஏன் வெளியில வந்து பேசணும்? அப்ப கூட மரியாதை கொடுத்து நோட்டீஸ் தான் கொடுத்தாங்க. பொறுப்புல இருந்து பிடிங்கிட்டு விட்டாங்க. அப்புறம் அதனுடைய தொடர்ச்சியா சம்மந்தப்பட்டவங்களையும் சந்திக்கிறாரு. அது இவர் வாழ்க்கையில இவர் எடுக்க வேண்டிய முடிவு, அது தப்பா எடுக்கிறாரு.
ம்
தவெக ஒரு பெரிய கட்சின்னு சொல்லிட்டு அங்க போறாரு. அங்க எப்படி மதிப்பிழந்து இருக்காருன்றது அவருக்கு தான் தெரியும்.
இப்ப அடுத்த தவெகவுக்கு போயிட்டாரு, அங்க பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. தலைவரை சந்திக்கக்கூடிய அனுமதியை இன்னொரு ஆள் நிர்ணயிக்கப்படுகிறது அப்படின்ற நிலையில அவர் இருக்காரு. ஆனா இப்ப கூட அதிமுக என்னை வெளியே அனுப்பிச்சிட்டாங்களேன்ற மாதிரி ஒரு புலம்பல் வருது இல்லைங்களா?
ம்.
இப்ப இவருக்கான ஆதரவாளர்கள் அப்படின்றது தவெக பக்கம் போவாங்களா, இல்ல அதிமுக பக்கம் போவாங்களா, இல்ல செங்கோட்டையனுடைய ஆதரவாளர்கள், செங்கோட்டையனால் தவெக பலம் அப்படிங்கிறது என்னன்றதை தாண்டி சத்யபாமா அவங்க போனாங்க, எம்பி அவங்க அவங்களே கூட போனாங்க, இப்ப அவங்களுக்கு சீட்டு கிடைக்குமான்றதும் இதா இருக்கு. இப்ப இதெல்லாம் பார்க்கும்போது
தேர்தல் தேர்தல் நெருக்கத்துல ஒரு டீம் மறுபடியும் கூட அதிமுக வந்து இணையும்.
அதுதான் இப்ப நான் நீங்க சொல்லணும்.
ஏன்னா நீங்க சூழ்நிலை வரும்பொழுது இது ஜெயிக்கிற கூட்டணி, நம்ம தப்பு பண்ணிட்டோம், இவரை நம்பி வந்து இங்கேயும் ஒரு பதவியும் இல்லை, இவருக்கே மரியாதை இல்லை, அப்படின்றப்போ
அவரே ஓப்பனா சொல்றாங்க, எனக்கு என் சீட்டுக்கே இங்க உறுதியா அப்படிங்கிறது நிலை.
என்ன பிரச்சனைனா, அவர் அக்ரெசிவ் லீடர் கிடையாது.
ம்
இப்போ அங்கே உட்காருங்கன்னா உட்காந்துருவார். இன்னொரு ஓபிஎஸ் தான் அவர். அப்போ அவரை வந்து இப்போ vijay நேற்று தான் ஈரோடுக்கு அப்புறம் நேற்று தான் பார்த்துருக்காரு vijay. இதுதான் ஒரு நிலைமை, அன்னைதான் ஒரு நிலைமை.
நேர்ல பார்த்தது. ஆ
இப்படி எப்படி ஒரு கட்சி இயங்க முடியுன்ற. நேற்று MGR போலன்னு புலங்காயுதம் அடைஞ்சி இவங்க ராஜலட்சுமி சொல்றாங்க. MGR வீட்டுல இருந்து வெளியில வரும்போது அவர் வீட்டு வாசல்ல ஜனங்க இருப்பாங்க, சாப்பிடு சாப்பாடு போ ஓடிக்கிட்டு இருக்கோம், ஆஹ் ஓடிட்டு இருக்கோம்.
நிப்பாங்க வெளியில. அது இன்னாருன்னு இல்ல, சாதாரண காமன் மேன் கூட இருப்பான்.
உதவி கேட்டு நிக்கிற டீமுக்கு என்ன உதவின்னு கேட்டு உதவியாளர்கள் எழுதி அந்த உதவியை பண்ணுவாங்க. க கட்சிக்காரர்கள், சினிமாக்காரர்கள், அவங்க இவங்க தெரிஞ்சவங்க வருவாங்க. அவங்கள பார்த்துட்டு MGR என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு தான் கிளம்புவார். நேராக சத்யா ஸ்டுடியோ போவார். இல்லாட்டி இங்கே டி நகரில் MGR நினைவுல தான் ஆஃபீஸ் அப்போ அங்கே வருவார். அங்கே கட்சிக்காரங்க, அரசியல் தலைவர்கள், மற்ற தன்னுடைய கட்சிக்காரர்கள், தன்னுடைய கட்சி தலைவர்கள் எல்லாத்தையும் சந்திப்பார். அது முடிச்சுட்டு ஷூட்டிங் இருந்தால் ஷூட்டிங் போவார், இல்லை சத்யா ஸ்டுடியோவில் இருப்பார். அங்கே பலரும் சந்திப்பார். அங்கே அவருக்கு ஒரு தனி ரூமே இருக்குது MGR உக்கு. இது எல்லாம் MGR உடைய வழக்கமான ஸ்டைலு. முதல்வர் ஆனோன்னா தலைமைச் செயலகத்துலையும் எல்லாரையும் பார்ப்பார், வருவார், விழாக்கு போவார், வருவார். நீங்கள் கோயில் சாமி மாதிரி இந்த உற்சவத்துக்கு மட்டும் வெளியே வருமே சாமி, மற்ற நேரம்லாம் கருவறையில் இருக்கும். அந்த மாதிரில இருக்கீங்க. உங்களை கொண்டு போய் MGR கூட எப்படி இது பண்ண முடியும்? நீங்கள் இன்ட்ராக்ஷன் பண்ணாமல் நீங்கள் உங்களுக்கு உண்மை எப்படி தெரியும்? புஷியானந்த் சொல்றதும் ஜான் சொல்றது மட்டும் தானே தெரியும் உங்களுக்கு.
ம்
அப்படி தானே உங்களை வச்சுக்கிறீங்க. இரும்பு திரை நீங்கள் முதல்வர் ஸ்டாலினையோ மற்றவர்களை விமர்சிக்கிறது உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு?
ம்
அதனால அந்த கட்சி வந்து இந்த சிக்கல்ல இருந்தெல்லாம் வெளியே வந்தால் தான் அந்த கட்சிக்கு நல்லது.
விசிகா வெளிப்படையான ஒரு அறிவிப்பு சொல்லியிருக்காரு. ஏற்கனவே மறைமுகமா சொல்லியிருந்தாரு, பாமக வந்தா நாங்க இருக்க மாட்டோம், இது சேர்த்தாதீங்க தலைவர்னு சொல்லி மறைமுகமா சொன்னாருன்னு சொல்லி நானே பேசியிருந்தேன். ஆனா வெளிப்படையா செய்தியாளர் சந்திப்புலயே நான் ஏற்கனவே சொன்னதுதான், பாஜக பாமக இருக்கக்கூடிய கூட்டணியில் விசிகா இருக்காதுன்ற நிலையிலிருந்து விசிகா மாறலன்னு சொல்லியிருக்காரு. இது யாருக்கான என்ன மாதிரியான ஸ்டேட்மெண்ட்?
நான் கூட ஐயா ராமதாஸ் வந்து பாமக கிடையாது, அவர்கிட்ட இப்போ பாமக இல்லை, அதனால திருமாவளவனை ஒப்புக்கொள்ள வைப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். நேற்று அவர் வந்து இல்லை அது யாராக இருந்தாலும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. நல்லா தெரிஞ்சுக்கங்க, திருமாவளவன் அவர்கள் அடிக்கடி தன்னுடைய இதை மாற்றிக்கக்கூடியவர். சமீப மாதங்களாக ஒரு இந்த ஓராண்டுன்னு வச்சிங்களேன், இன்னைக்கு ஒன்று சொல்லுவார், நாளைக்கு ஒன்று சொல்லுவார். ஆட்சியில் பங்கு இல்லைன்னா நாங்கள் எதுக்கு கட்சி நடத்தணுன்ற மாதிரி பேசுவார். மறுநாள் பத்து சீட்டு ஆறு சீட்டு வாங்கினா நான் முதல்வர் ஆக போகிறேன்னுவார்.
ம்
டபுள் டிஜிட் தான் நமக்கு வேணும்னு பேசுவார். வன்னியரசு இருபத்தஞ்சி தொகுதி குறைவாக கேட்க மாட்டோம், விட மாட்டோம்னுவார். ஆனால் இவர் வந்து அதுக்கு மாற்றி பேசுவார். அந்த மாதிரி அவர் கையில் எதுவுமே கிடையாது. நாளைக்கு ஐயா ராமதாஸ் வராருன்னா அதுக்கு வேற ஏதாவது ஒரு பதில் சொல்லிட்டு அனுசரிச்சும் போகலாம். அதனால எதையுமே இப்போ அவர் சொல்றதை வச்சு முடிவு பண்ணாதீங்க.
ம்
நான் பாமகன்னு சொன்னது அன்புமணின்றவாப்புல, நாளைக்கு பட்டார்னு அடிச்சா என்ன பண்ணுவீங்க?
ஆகா
ஐயா பெரியவர் வந்து வேற அப்படின்றவாப்புல.
சரி.
அதனால இப்போ எதையுமே நம்ம முடிவு பண்ண முடியாது. அப்படி ஒரு வேளை அவர் முடிவு எடுக்கிறாருன்னா அவர் கட்சிக்குள்ள பிரச்சனை வரும்,
ஓ, அதாவது ஒட்டுமொத்த விசிகாவினுடைய முடிவு அது இருக்காது.
இருக்காது.
ஏன்னா பாமக இருக்கிறத ஓகே.
தேமுதிக உடைச்ச மாதிரி உடைப்பாங்க. நீங்க போங்கன்ட்டு கொஞ்சம் பேர் அங்கேயே தங்கிடுவாங்க உதயசூரியனில் நிற்கிறதுக்கு.
ம்
அது நடக்கும்.
சார், இப்போ என்டிஏ கூட்டணிக்குள்ள டிடிவி வர்றாரு, இன்னும் தேசிய ஜனநாயக தேமுதிக, இன்னும் போனா ஓபிஎஸ் கூட வரலாம், மேபி கிருஷ்ணசாமி, இவங்க எல்லாம் வர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதற்கான பங்குகளா, அதாவது அந்த கூட்டணியுடைய மேக்கர், கிங் மேக்கரா eps இருக்காரா அப்படின்ற கேள்வி வைக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இது எல்லாத்தையுமே நகர்த்தது பாஜக தலைமை தான், டெல்லி தலைமை தான் நடத்துது அப்படிங்கிற ஒரு நேரட்டிவை திமுக ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்புற மாதிரியான ஒரு செட்டப் பண்றாங்க. இதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்கு?
திமுகவுடைய நரேட்டிவ் நீங்கள் எதை தான் நம்பல. அதிமுக ஒன்றுமே இல்லை, அதிமுக படுதோல்வி, எடப்பாடி பழனிசாமி வந்தோன்னு தோல்வியே சந்திச்சுட்டு இருக்காரு. இப்படி சொல்லாத விஷயங்களா முப்பத்தொம்பது பர்சன்டேஜ் வாங்கி நூலிழையில வெற்றி போச்சே, அதெல்லாம் வெற்றி இல்லையா? இருபது பர்சன்ட் இருந்து முப்பத்தொம்பது பர்சன்ட்டுக்கு வந்து எழுபத்தஞ்சு சீட்டு பிடிச்சாங்களா, அதெல்லாம் வெற்றி இல்லையா? அதெல்லாம் மேட்ரு இல்லை. இவர்கள் நரேட்டிவ் செட் பண்ணுவாங்க, ADMK ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லை. ஏன்னா இவர்கள் நினைச்சது JAYALALITHAவுக்கு பிறகு ADMK இருக்காது அப்படின்னு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தலையில தலைமையில அது ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. அப்போ இவர்கள் அது எடப்பாடி மேலே கோபம், அந்த குழப்பத்தை இது பண்றாங்க. ஒரு கட்சி கூட்டணிக்குள்ள என்ன நடக்குதுன்றத இங்கே நீட்டுறீங்களே வரல, ஏன் இங்கே நீட்ட மாட்டேங்கிறீங்க? அடிச்சுக்கிட்டு புரள்றாங்கல்ல. இப்பதான் கேட்டீங்க திருமாவளவன் பத்தி, CONGRESS எவ்வளோ பிரச்சனை இருக்குது, கம்யூனிஸ்டுகள்லாம் மௌனமா இருக்கிறாங்க, கவர்னர் மேட்டர்ல வெளிநடப்பு செஞ்சதுல யாராவது உங்களுக்கு துணையா அறிக்கை விட்டாங்களா? திருமாவளவன் விட்டாரா? கட்சிக்குள்ள ஒவ்வொரு கட்சிக்குள்ள நீங்க என்னென்ன விளையாடிக்கிட்டு இருக்கீங்கன்னு அந்த கட்சி தலைவர்களுக்கு தெரியாதா?
கம்யூனிஸ்ட் மட்டும் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன்.
கமலஹாசன் டார்ச்சி சின்னத்தை வச்சுக்கிட்டு பத்து சீட்டு கேட்குறாரு, கொடுத்துருவீங்களா? அப்ப கமலஹாசன் வருத்தம் வராதா?
பதினஞ்சு பதினஞ்சு சார்.
ஆ, ஏதோ ஒன்று டபுள் டிஜிட்டு வராதா? இதெல்லாம் யாராவது பேசுவாங்கன்னா பேச மாட்டாங்க. ஏன்னா ஊடகங்கள், பத்திரிகையாளர்கள் எல்லாருமே மூளைச்சலவை செய்யப்பட்டு இல்லை ஏதோ ஒரு வகையில் ஆதாயம் பெற்று அந்த சைடில் இருக்காங்க. இது மாறும், இன்னும் ஒரு மாசத்துல பல விஷயங்கள் மாறும். இந்த சைடு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பெரிய முள் பாதையை சந்திக்க போறார். வாழ்க்கையில் முதல் முறையாக பரீட்சை எழுத போகிறார் ஸ்டாலின். ஏன்னா இதுவரை அவர் பத்து தோல்வி பழனிசாமி நிற்கிறாருல்ல, அதுதான் ஸ்டஃப்பு. பத்து ஜெயிப்பு ஸ்டாலின் வந்து அது மேட்டர் இல்லை, ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறது இல்லை. ஒரு குழந்தை இந்த கொரோனா வந்தப்போ குடிசை பகுதி மக்கள், வடகிழக்கு மாநிலங்கள் எல்லாம் பெருசாக கொரோனா பாதிப்பு இல்லை. ஏன் தெரியுமா?
ம் ம் ம்
அவங்க நோயை சந்திச்சே வந்தவங்க, மலேரியா, கொசுக்கடின்னு.
கரெக்ட், சரியான உதாரணம்.
உடம்புல இம்யூனிட்டி அவங்களுக்கு அதிகம். ரோட்ல இருந்த பெரும்பாலான மக்களுக்கு வரல.
வரவே இல்லை.
யாரு பெரும்பாலும் இறந்து போனது? இம்யூனிட்டி இம்யூனிட்டின்னு ஹைஜீனிக் ஹைஜீனிக்னு பார்த்தவங்களாம் செத்து போனாங்க.
அப்பார்ட்மெண்ட்ல, ஏசி ரூம்ல
ஏன்? எப்பவுமே வெற்றியை மட்டுமே சோதிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, ரைட்டு. தோல்வினா என்னன்னு தெரிஞ்சா அதுல உங்க ஸ்டஃப்னஸை காமிக்கணும். யார் முதல்வர் அவர்களே, சிஎம் அவர்களே, அங்கிள் பேசினவர் கரூர் வந்தோன்னு எப்படி ஓடினாரு?
ஏன்னா அவர் தோல்வியே பார்க்கல, அவர் இடரை பார்க்கல. இடரை பார்க்கும்பொழுது அவருடைய ஸ்டஃப் தெரியுது. அதனால நீங்க இந்த இந்த இது வந்து அவர் ஏற்கனவே சொன்னது, அது அவங்க பிரச்சனைன்னு சொன்னாங்க. நானே சொல்லியிருக்கேன், டிடிவியை மற்றவர்களை கொண்டு வர வேலையை அமித்ஷா பேசி பண்ணுவார்னு. ஏன் இந்த vijay கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தும் பொழுது பேச்சுவார்த்தையுடைய முடிவுகள் உட்பட எடப்பாடி பழனிசாமிகிட்ட கன்வே பண்ணப்பட்டது. நீங்க பண்ணுங்க, நம்ம பண்ணுவோம். அந்த ஒரு ஜெல், அதான் ஜெல்லுன்றது. நீங்க பண்ணுங்க பார்த்து, இப்போ நீங்க இருக்கீங்க, நான் உங்கள்கிட்ட வேலை செய்யறேன், சில முடிவுகளை நான் சார் இந்த மாதிரி இது பண்ணேன்.
ம் ம் உரிமையை கொடுக்குறீங்க நீங்க.
அவர் கேமராமேனு ஒரு ஐயாயிரம் ரூபாய் ஏற்றி கேட்குறாரு, ரெண்டாயிரம் ரூபா தரேன் பார்த்துக்கலாண்டான்னு சொல்லிட்டேன், ரெண்டாயிரம் ரூபாய் இது பண்ணிட்டேன் சொல்லிட்டேங்கன்னா என்னை கேட்காம எப்படி பண்ணலாம் அப்படின்னா நான் இதாகிடுவேன்.
எஸ் பண்ணலாம் அப்படி கேட்டா
என்னடா இவ்வளோ கஷ்டப்படுறோம், இது பண்ணுறோம், ஒரு சின்ன முடிவு எடுக்கிறதுல டக்குன்னு மூஞ்ச காமிச்சிட்டாருன்னா அதுக்கப்புறம் என்கிட்ட அந்த ஒட்டுதல் இருக்காது. அப்படியா ரைட்டு, ரெண்டாயிரம் ரெண்டு மாதம் பொறுத்தோட கொடுத்துருக்கலாம், சரி விடுங்க சொல்லிட்டீங்களா பண்ணிடுவோம். அப்போ எனக்கு ஒரு இது இருக்கும், நான் என்னுடைய உழைப்பை அதிகமாக கொடுப்பேன்.
உண்மை.
இந்த ஜெல்னஸ் அங்கே இருக்கு, அது மேலே இவங்களுக்கு கோபம், அதை தான் வேற மாதிரி காமிக்கிறாங்க.
இறுதி கேள்வி, தவெக தனித்து நின்றால், இப்ப vijay சொல்வது போலவே நின்றால் யாருக்கு லாபம் யாருக்கு நட்டம்? உண்மையிலே தவெகவுக்கு அது நல்லதா
இதை நான் பல தடவை பேசிட்டேனே. தவெகவுடைய பிரிக்கிற வாக்குகள் இப்போ தனிச்சு நிற்கிற முடிவு பண்ணிட்டாரு. சிறுபான்மை வாக்குகளில் பெரும்பாலும் vijayக்கு போயிடும். பெண்கள் வாக்கு vijay ரசிகர்கள் போன தடவை திமுக போட்டவங்க இந்த தடவை போடுவாங்க. இப்படிலாம் பார்த்தா திமுகவுடைய பெரும்பான்மையான வாக்குகளை பர்சன்டேஜை ஒரு பதினாறு பதினேழு பதினெட்டு பர்சன்டேஜ் வரைக்கும் vijay பிரிப்பார்.
சார்? வாக்குகள்னு இருக்கு, சீட்டுக்கள்னு இருக்கு, அது அந்த டிஃபரன்ஸ்.
சீட்டுகள் வராது, சீட்டுகள் வராது. எப்படி மக்கள் நல கூட்டணி ஒரு இதுவாக தேர்தல் நின்னாங்க, மக்கள் நல கூட்டணி வந்த கூட்டத்தெல்லாம் பார்த்துருக்கீங்களா?
ம் ம் ம்
செம்மையா இருக்கும். அதெல்லாம் வரும், ஓட்டுகள்லாம் கூட வரும். இவருக்கு பர்சன்டேஜ் வாங்குவார் முப்பதாயிரம் நாற்பதாயிரம்னு. சீட்டுகளாக மாறத்துக்கு நீங்கள் எண்பதாயிரம் தொண்ணூறாயிரம் வாங்கணும். அதுக்கு தனியாக நின்னா முடியாது. இன்றைய சூழ்நிலையில தனியாக நிற்கிற எந்த கட்சியும் சாதிக்க முடியாது. Seeman பெரிய உதாரணம். அப்போ இன்னொரு பெரிய naam tamilar கட்சி மாதிரி பல காலை வாரி விட்டு பர்சன்டேஜ் வாங்கியிருப்பாங்க. ஆனால் Seeman நிற்கிறார் உறுதியா, எட்டு பர்சன்ட்னாலும் உறுதியா எத்தனை தேர்தல் வந்தாலும் நிற்கிறாரு.
ம்
இவங்க தெரிச்சு செதறி ஓடுவாங்க. இன்னைக்கு என் தலைவன் என் தலைவன் நடையப்பார் உடையப்பார்னு சொல்றவங்களாம் நாளைக்கு எப்படி தெரிச்சு ஓடுவாங்கன்றத vijay பார்க்க போறாரு. அது அவருக்கு ஒரு அக்னி பரீட்சைன்னு நான் சொல்லுவேன்.
மிக்க நன்றி சார், பல்வேறு தகவல் தகவலுக்கு நன்றி. நேயர்களே மீண்டும் சந்திப்போம். இணைந்திருங்கள் Spectrum Tamil ஓட. நன்றி நேயர்களே.